ஜாதகம் அப்படிங்கிறது முழுமையாக ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா, எப்போ அந்த நபருக்கு வந்து அந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய சூழல் வரும் அப்படின்னா, ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னே ஒரு நடு ரோட்டில் இருந்துட்டு திகைத்து நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்கிற ஒரு சூழலில் நிற்பாங்க. என்ன தான் பண்ணுறது, வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது தான் வந்துட்டு இந்த ஜோதிடர்கிட்ட அணுகக்கூடிய ஒரு சூழல் ஆண்டவனாக பார்த்து உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போது ஏதோ ஒரு ஜோதிடர்கிட்ட போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அல்ல யாராவது உங்களுக்கு வந்து சொல்லி அங்கே ஜோதிடர்கிட்ட போங்க அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து ஜோதிடர்கிட்ட வந்து பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்கள் நேர காலங்கள் சரியில்லை அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிடர் வாயில் வரக்கூடிய விஷயங்களும் கெடுதலாகத்தான் இருக்கும். அப்போது நீங்கள் போயிட்டு அவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்கள் மேலும் குழப்பமாயிடுவீங்க. ஆனால் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியது சிவனுடைய சக்கரம். இப்போ சிவன் தான் வந்து ஆக்கமும் முடிவும் எல்லாமே. அப்போ சிவன்கிட்டேயே நீங்கள் போய் உங்கள் குழப்பத்தை வந்து நீங்கள் ஜாதக முறையில் நீங்கள் கேட்டு தெரியும் போது உங்களை மேலும் குழப்பியே விட மாட்டார். கெட்ட நேரமாக இருந்தாலும் நல்ல நேரமாக மாற்றி உங்களுக்கு என்ன தகவல்கள் கிடைக்க வேண்டுமோ அந்த தகவல்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தடையில்லாமல் கிடைக்கும். அதுக்கப்புறமா உங்கள் தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்ல குடும்ப சிக்கல் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனைகள் அல்ல உடல் பிரச்சனைகள் எதுனாலும் ஒரு தீர்வுக்கு வரும். குழப்பத்திலேயே உங்கள் வாழ்க்கை வந்து நகராது. காலச்சக்கரம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தமே வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் 10 வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு இருக்கும். ஒரு 10 வயசில் 20 வயசில் இந்த மாதிரி கணக்கு போட்டாலும் 10 10 வருஷம் கழிஞ்சு ஒரு வாய்ப்பு வரும். அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, எதிர்காலம் உனக்கு இப்படி ஆகும், இப்படி நகர்ந்தால் இப்படி நடக்கும், இப்படி இந்த வழியில் நீ நகர்ந்தால் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கொடுத்துட்டு வரும் ஒவ்வொரு 10 வருஷத்துலேயும். அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் இயற்கைக்கு புறமாக இருந்துச்சு, உங்களுக்கு நீங்களே வந்து பரவாயில்ல, எதுனாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நான் நல்லா இருந்தால் போதும், நாளைக்கு எதிர்காலம் ஏதோ எப்படியோ இருந்துட்டு போகுது அப்படின்னு ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அடுத்த 10 வருஷம் வரைக்கும் அதோட சிக்கலில் நீங்கள் சிக்கி சின்ன பின்னம் தான் ஆவீங்க. அடுத்த 10 வருஷம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போது ஒரு டைம் நமக்கு மைண்டில் புலப்படும் போது நம்ம செல்லக்கூடிய பாதை எது சரி தவறு அப்படின்னு நீங்கள் தவறான பாதை எடுத்துட்டிங்கன்னா அடுத்த 10வது வருஷம் வரக்கூடிய வாய்ப்பு வரைக்கும் சிக்கி தவித்து தான் ஆகணும். அப்போ அந்த ஒவ்வொரு 10 வருஷம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தான் வந்து காலச்சக்கரம் அப்படிங்கிறது. அந்த காலச்சக்கரம் உங்களுக்கு தன்னால் உங்கள் மூளையிலேயே உரைக்கும்.
ஒவ்வொருத்தவங்களுக்கு நாங்கள் எங்கள் காலச்சக்கர முறையில் சிவனோட சக்கரத்திலேயே பார்த்தும் கொடுப்போம். அப்போ நீங்கள் ஒரு சிலர் நேர்லேயே வந்து உங்கள் மைண்டில் உரைக்கலைனாலும் எங்ககிட்ட சக்கரம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் இனிமேல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கிடச்சிரும். அப்போ காலச்சக்கரம் அப்படிங்கிறது 10 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சுழற்சி தான். இப்போ ஒரு வாட்டி நீங்கள் இங்கே காலச்சக்கரம் பார்க்கணும்னு ஒரு கால் பண்ணியாவது நீங்கள் பேசிட்டீங்கன்னு வைங்க, ஆனால் நீங்கள் வரலன்னு வைங்க, அப்புறம் 10 வருஷம் கழிஞ்சு தான் உங்களுக்கு காலச்சக்கரமே வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்த 10 வருஷமும் குழப்பத்தில் தான் இருப்பீங்க. ஏன்னா காலச்சக்கரம் ஒன்றா உங்கள் சுயமான மைண்டிலேயே நம்ம என்ன தேர்ந்தெடுக்கலான்னு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா ஓகே. ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு பார்க்க என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இங்கே காலச்சக்கரம் சான்ஸ் கிடைக்கும் போது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த 10 வருஷம் வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லாமல் நகர்த்தி கொடுக்கும். இன்னும் இதை பற்றி சொன்னோம்னா நல்லா சொல்லலாம். பட் நேரில் வருபவர்களுக்கெல்லாம் நான் தெளிவுபடுத்தியிருக்கேன், கேட்குற கேள்விகள் நான் சொல்லியிருக்கேன். வீடியோஸ்லேயே எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் காலச்சக்கர ஜாதகம் நேரில் வந்து பார்க்கணும்னா புக் பண்ணிவிட்டு வாங்க. அதே சமயத்தில் ஆன்லைனில் பார்க்குறீங்கனாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் முடிச்சுட்டு நீங்கள் பாருங்கள். இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் ஒரு காலச்சக்கரத்தில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காலச்சக்கரத்தை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். சிவனுடைய சக்கரம், சிவனுடைய சக்கரம்னா சிவன் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இறங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃபுக்கு சேஃப்டி தான். உங்களை கிராஸ் பண்ணி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா 10 வருஷமும் உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम्।